அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 4ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:22க்கு. இன்றைய திதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி இன்று மதியம் 2:11க்கு முடிவடைந்து ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷ நட்சத்திரம் இன்று காலை 11:42க்கு முடிவடைந்து கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:14 8:15 வரை, மாலை வேளையில் 4:20 5:21 வரை, இரவு வேளையில் 7:22 5:53 வரை. ராகு கால நேரம் காலை 8:45 10:16 வரை, யமகண்ட நேரம் 11:47 மதியம் 1:18 வரை, கூலிகன் மதியம் 2:49 4:20 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு எதிர்வருகின்ற 5ஆம் தேதி மதியம் 1:53க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். நம்ம வந்து எப்போவுமே இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் நாங்கள் பகிர்ந்துக்கிறேன். சில பேர் நினைப்பாங்க, இந்த சந்திராஸ்தமம், இந்த கரி நாள், மரண யோகம், ஒரு நாள் முழுதும் மரண யோகமாக இருக்கும், அல்லது திதி சூனியம், இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம நல்ல காரியம், அதாவது நம்மளுக்கு மனிதர்களுக்கு நாம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல காரியங்கள், திருமணமோ இல்லை எந்த ஒரு விசேஷங்களையும் நம்ம வந்து தவிர்க்கிறோம். ஆனால் இந்த திதி சூனியத்தில் வந்து நம்ம சிராத்தம் செய்வது கூட பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா சிராத்தம் செய்ய மாட்டாங்க, அது திவசம் கொடுக்க மாட்டாங்க அந்த திதி சூனியம் அடைந்திருந்தால். அப்படி அந்த தேதிக்கு வந்து அந்த மாதத்திலே இறந்தவர்கள் தமிழ் மாதத்தில் அந்த திதியில் இறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த திதி சூனிய திதியாக வந்துருச்சுன்னா அதை தவிர்த்துட்டு அந்த மாதத்தில் வருகின்ற ஏகாதசிலேயோ அல்லது அஷ்டமி நவமிலேயோ பொதுவாக அமாவாசையில் திதி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த திதி அங்கே செய்யக்கூடாதுன்னு இருக்குது. எஸ்பெஷலி இந்த சூனிய திதிக்கு மட்டும்தான் இந்த சிராத்தம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. மற்ற விசேஷங்கள் என்னது, இறை வழிபாடு, கடவுளுக்கு செய்யக்கூடிய வழிபாடு முறைகள். சில பேர் 48 நாள் பூஜை எடுத்திருப்பாங்க, 28 நாள் பூஜை எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி விசேஷமாக 16 நாள் அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் எடுத்திருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வழிபாட்டுக்கெல்லாம் வந்து திதி சூனியமோ இல்லை சந்திராசமோ இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். அது அப்படி அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, 42 நாள் விரதம் எடுக்க போகிறோன்னா இதெல்லாம் அவங்க பார்க்கக்கூடாது. இறை வழிபாட்டிற்கு இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு தான் இந்த திதி இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், நட்சத்திரம் எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் தவறாக எடுத்துக்கக்கூடாது. திதி சூனியம் என்பது பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம். அந்த திதி சூன்யத்தில் வந்து சிராத்தம் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ இதெல்லாம் கவனித்து பார்த்து தான் நடந்துக்கணும். அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு திதி சூன்யம் அடைகிற மாதிரி ஒரு திதியில் இறந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திதி அடுத்த வருடம் வருகின்ற பொழுது திதி சூன்யத்தில் அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் அது வந்து திதி கொடுக்கக்கூடாது. அதுதான் இங்கே சொல்ல விரும்புகிறேன், இங்கே பகிர்ந்துக்கிட்டேன் நான். இதை பற்றி எதுவும் கேள்வி இருந்தால் கேட்கலாம். எல்லாரும் வந்து இந்த நாளும் கிழமையும் பார்த்து நல்ல விஷயங்களை செய்து நல்ல வாழ்க்கையில் முன்னேறி வரணும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.